ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நிமிராஜ். தம்பி ஒருத்தர் ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணே நரம்பு தளர்ச்சி வந்ததுக்கப்புறம் எப்படி காப்பாற்றணும்னு வீடியோ போட்டிருக்கீங்க, பார்த்தேன். அதை வச்சு ஒரு சில சேவல்களை தலை சுற்றி வியாதியிலேருந்து இந்த மாதிரி தடுமாற தடுமாறி நடக்கிற வியாதி எல்லாமே நான் காப்பாற்றிட்டேன், ரொம்ப நன்றி அப்படின்னு போட்டிருந்தாரு. இன்னொரு தம்பி அதே வழியில் இன்னொரு கமெண்ட் போட்டிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரிஃப்ளெக்ட் பண்ணுறேன் பாருங்க. அதாவது நீங்கள் வந்து நரம்பு தளர்ச்சிக்கு சொல்லியிருக்கீங்க, ஏய் நரம்பு தளர்ச்சி வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. ஸோ அந்த நரம்பு தளர்ச்சி வராமல் எப்படி சேவல் கோழிகளை வந்து பராமரித்து வளர்க்குறது அப்படின்றத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மூணு ஆப்ஷன் வரும், அதில் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பொதுவாகவே சேவல் கோழிகள் ஃபால்ட் ஆகாமல் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நல்லபடியாக குஞ்சு பொறிச்சு வளர்ந்து அது விடையாகி பட்டாவாகி ஒரு சேவலாக நிற்கணும்னா எந்த ஒரு நடுவில் உடல் சம்பந்தப்பட்ட, நரம்பு சம்பந்தப்பட்ட, ரத்தம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையுமே வரக்கூடாது அப்படின்னா அதுக்கு மு முழுக்க முழுக்க என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம். ஸோ இந்த ஆரோக்கியம் சரியாக கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உணவு, சரியான உணவு முறைகள். இதை மெயின்டைன் பண்ணாலே சேவல் கோழிகள் ஆரோக்கியமாக வளரும், இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வராது. சரி, ஆரோக்கியமாக வளர்க்குறதுக்கு நாங்கள் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வரும். ஓப்பனாக சொல்லணும்னா நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல. கோழிகளை பொறுத்த வரைக்கும் அதை வந்து இயற்கையாக மேய்ச்சல்ல விட்டுறணும். எப்போவுமே ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா சேவல் கோழிகள் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் வளரும். உணவு போடுற முறையை ஸ்டாப் பண்ணிடுங்க. அதாவது திறந்து விட்டு நம்ம உணவு போட்டாதான் நின்று சாப்பிடும், இவர் எப்போ போடுவாருன்னு நின்று வெயிட் பண்ணிருச்சுனாலே அங்கேயே ஆரோக்கியம் குறையுது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சேவல் கோழிகள் மேய்ஞ்சி தனக்கான தேவையானது அதுவே சாப்பிடணும். காலையில் திறந்து விட்டீங்கன்னா ஊரெல்லாம் சுற்றிட்டு ஈவினிங் வந்து அடங்கணும். அப்படி வளர்க்குற கோழிகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக வளரும், ரொம்ப செவப்பாக இருக்கும்.
பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்குன்னு ஒரு மூணு வகையான உணவு இருக்குது. ஒன்று பழ வகைகள், ஒன்று பயிர் வகைகள், இன்னொன்று பார்த்தீங்கன்னா இறைச்சி வகை. ஸோ இது மூணுமே சேர்ந்து சாப்பிடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ரத்த ரத்தம் சம்மந்தப்பட்டதோ சரி, நரம்பு சம்மந்தப்பட்டதோ சரி, எலும்பு சம்மந்தப்பட்டதோ சரி, எல்லாமே ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ எல்லா எல்லா உணவுலையுமே எல்லாமே இருக்குது. எல்லா உணவுக்குமே ஒரு ஆல்டர்னேட்டிவும் இருக்குது. இப்போ சில பேர் நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க, அந்த நான்வெஜ்ஜில் இருக்கக்கூடிய பவர் வெஜிடேரியன்லையும் இருக்குது. ஸோ இந்த பயிர் வகை, தானிய வகை, பழ வகை, கீரை வகை, ஸோ இது எல்லாமே நம்ம வந்து ஒரே உணவு எடுக்காமல் இந்த மாதிரி பல உணவுகளை சாப்பிடும்போது தான் நமக்கு வந்து ஆரோக்கியன்றது ஒன்று கிடைக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலேருந்து வழி வழியாக ஒரு விஷயத்தை பண்ணுவாங்க. ஒரு செவ்வாய்க்கிழமையாக சாம்பார் வைப்பாங்க, வெள்ளிக்கிழமையாக சாம்பார் வைப்பாங்க, ஞாயிற்றுக்கிழமையாக இறைச்சி எடுப்பாங்க. ஸோ அந்த ஒரு வாரத்திலே இந்த மாதிரி ஒரு ரொட்டீன் வரணும். ஸோ சாம்பார்னும் போது பார்த்தீங்கன்னா அதில் எல்லா வகையான மசாலாவும் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு குழம்பு வச்சாங்கன்னா அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சப்ஜூட்டாக ஒரு ரசம் கண்டிப்பாக இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா எல்லா ஜீரணத்துக்கு தேவையான எல்லா விஷயமும் இருக்கும். ஸோ இப்படி சாப்பிட்டுட்டு வந்த தலைமுறை தான் நம்ம எல்லாம். இன்றைக்கி நிறைய ஃபாஸ்ட் ஃபுட்டு அது இதுன்னு துரித உணவெல்லாம் வந்ததுனால அந்த ஆரோக்கியத்தை இழந்து இன்றைக்கி சின்ன சின்ன வயசுல நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிற நிலைமை வந்துருச்சு. ஸோ அதே தான் நம்ம சேவல் கோழிகளுக்கும். என்னைக்கு சேவல் கோழிகளை வந்து திருசல்ல விட்டு ஒரு கூண்டுக்குள்ள அடைச்சி நம்ம வளர்க்க ஆரம்பிச்சிட்டோமோ அப்பவே அதுங்களுடைய ஆரோக்கியம் குறைஞ்சி போச்சு. ஒரு சிலர் சொல்லுவாங்க, அண்ணா எனக்கு எனக்கு வந்து இடம் கிடையாது, மேய்ச்சல்ல விட முடியாது, என்னை சுற்றி பல பிரச்சனைகள் இருக்கு, ஒவ்வொருத்தர் வீட்டாண்ட போனால் அவங்க வந்து சண்டைக்கு வராங்க, இல்லை வெளியே போனால் கோழி வந்து நாய் தூக்கிட்டு போயிடுது, பூனை தூக்கிட்டு போயிடுது, கீரி பிடிச்சிருது அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணணும்னா அதுக்கான உணவு இப்போ நம்ம வந்து அது ஆரோக்கியமாக தன்னால் வளர வேண்டியதை இப்போ நம்ம வளர வைக்கிறோம் அப்படின்னு ஒரு கட்டம் வரும்போது நம்ம என்ன பண்ணணும், அதுக்கான உணவுகளை மாற்று உணவாக கொடுக்கணும். ஒரே உணவை கொடுக்காம மாற்றி மாற்றி கொடுக்கணும். ஸோ கோழிங்களை பொறுத்த எப்படி மனிதர்களுக்கு மூணு வகையான உணவுகள் இருக்கோ அதே போல் கோழிகளுக்கும் ஒரு வகையான உணவுகள் இருக்கு. ஒன்று அடர் தீவனம், இன்னொன்று பசுந்தீவனம். ஸோ இந்த மாதிரி ரெண்டுத்தையுமே பேலன்ஸாக எடுக்கும்போது இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரவே வராது. ஸோ இந்த நம் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சேவல் கோழியை வளரக்கூடிய பூமியும் அதுக்கு ஒரு காரணம். இது ஆல்ரெடி நான் என்னோட பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஒரு இடத்துல ஒரு சேவல் கோழி வளருது அப்படின்னும் போது அந்த இடத்துல சேவல் கோழி செவுக்கலை, எப்பவுமே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. அந்த நண்பர் கூட அதான் சொல்லியிருந்தாரு, நான் எனக்கு தொடர்ந்து இந்த நரம்பு பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு, இதனால பல கோழிகளை நான் இழந்துட்டேன். இதையும் தாண்டி இது வந்து ஒரு சிலர் கூட கேட்டிருக்காங்க, இது வந்து பரம்பரை வியாதியா, ஏன்னா நான் வளர்க்குற கோழிகள் எல்லாமே நரம்பு பிரச்சனை வந்து தான் இறந்து போகுது, இது வந்து பரம்பரை வியாதியா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அது பரம்பரை வியாதி கிடையாது, வளரக்கூடிய இடம் இடத்தை பொறுத்து.
இந்த இடத்த நீங்கள் மாற்றும் போது என்ன ஆகும்னா, ஏன்னா ஒரு பூமி அப்படின்னா அந்த பூமியில ஈரப்பதம் இருக்கணும். அந்த ஈரப்பதம் இருந்தால் தான் அதில் வந்து புல் பூச்சிகள் வளரும், புல் பூண்டுகள் வளரும். ஸோ இப்படி வளரும் போது என்ன ஆகும்னா, அந்த பூச்சிகளை சீச்சி மேய்ஞ்சி சாப்பிடும்போது அப்போ என்ன ஆகணும், அதுக்கு தேவையான அந்த ஆரோக்கியமும் கிடைக்கும், நரம்புக்கு தேவையான சத்துக்களும் கிடைக்கும். ஸோ நார்மலாகவே ஒரு கோழிக்கு வந்து ஒரு ரத்தத்தை உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு உணவுகள் ஒரு இடத்துல கிடைச்சிருச்சுனாலே எல்லா பிரச்சனையுமே சால்வ் ஆகிடும். ரத்தம் அதிகரிச்சிச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக நரம்புகள் வீரியமாயிடும். நரம்புகள் வீரியமானாலே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாயிடும். ஸோ இப்போ இன்கேஸ் வந்து நீங்கள் சரிண்ணா நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்க, இப்போ வந்து நான் வந்து அடைச்சி தான் வச்சு வளர்க்குறேன், எனக்கு வந்து குறிப்பிட்ட ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, அதுக்குள்ளே தான் நான் சேவல் கோழி வளர்க்க முடியும் அப்படின்னும் போது நான் என்ன மாதிரியான உணவுகளை கொடுக்கலாம், பர்டிகுலராக இந்த மாதிரி நரம்பு சம்மந்தப்பட்ட வியாதிகள் வரக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்ன பண்ணுங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அடர் தீவ நீங்கள் வந்து உணவு போட்டு பழகாதீங்க, உணவை தேட ஆல்மோஸ்ட் நம்ம விடணும். அப்படி நம்ம இந்த மாதிரி கட்டாயப்படுத்தி ஒரு இடத்துல வச்சு வளர்க்குறோன்னும் போது பசுந்தீவனம் கன்ஃபர்மேஷனாக கொடுக்கணும். அதுக்கு ரொம்ப மஸ்ட்டு. பசுந்தீவனன்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆரோக்கியத்தை ரத்தத்தை உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு உணவு. கீரைகள் கொடுக்கலாம், அசோலா கொடுக்கலாம், இந்த மாதிரி புல்லு பூண்டுகளை வந்து சாப்பிட விடலாம். இதையும் தாண்டி முடிஞ்சால் புழு உற்பத்தி பண்ணி கொடுக்கலாம். நான் கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு புழு உற்பத்தி வீடியோவும் போடுறேன். ஏன்னா நம்ம வீட்லேயும் குஞ்சுகள் வளர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம எப்பவுமே கோழி குஞ்சு பொரிச்சதுனால பத்து பதினஞ்சு நாள், அதிகபட்சம் ஒரு இருபது நாளாவது கூண்டுக்குள்ளே வச்சு தான் வளர்த்து அப்புறமா தான் திருசல்ல விடுவோம். ஸோ அப்போ அதுங்களுக்கு இந்த தேவையான இந்த உணவுகள்லாம் நம்ம கொடுப்போம். அதை பற்றி நான் உங்களுக்கு ஒரு வீடியோ கண்டினியூவாக போடுறேன் இதோட தொடர்ச்சியாக. ஸோ பசுந்தீவனம் மஸ்ட்டு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா புழு உற்பத்தி பண்ணி கொடுங்க. இதையும் தாண்டி அடர் தீவனமும் இருக்கணும். அடர் தீவனம் எப்படி இருக்கணும்னா அந்த சேவல் கோழிகளோட வயசுக்கு ஏற்ற மாதிரி சீக்கிரமாக ஜீரணமாகக்கூடிய தன்மையில தான் கொடுக்கணும். இளம் குஞ்சியா இந்த மாதிரி இருக்கணும், வளர் குஞ்சியா இந்த மாதிரி இருக்கணும், வளர்ந்த குஞ்சுகளா இந்த மாதிரி இருக்கணும். ஸோ இப்படி பேலன்ஸாக கொடுக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ரத்தம் ஆட்டோமேட்டிக்காக உற்பத்தி ஆகிடும், சேவல் கோழிகள் செவந்து இருக்கும், நரம்புகள் வீரியமாயிடும். சரி ஓகே, இப்போ வந்து நான் எனக்கு வந்து நரம்பு பிரச்சனை மட்டும்தான் இருக்கு, இந்த நரம்பு மட்டுமே வீரியம் இல்லை, இதுக்கு நான் என்ன உணவு கொடுத்தா நரம்புகள் எனக்கு வந்து ஒரு நண்பர் சொன்னார் எனக்கு அப்படிதான், அண்ணா என்கிட்ட சேவல் கோழி எந்த பிரச்சனையுமே இல்லைண்ணே, வெள்ளை கழிச்சல் கிடையாது, குளிர்மையான இடத்துல வச்சிருக்கேன், நல்ல காத்தோட்டமான இடத்துல வச்சிருக்கேன், ரத்த கழிச்சல் கிடையாது, சேவல்களை வந்து வெப்பமடையாம பாத்துக்கிறேன், எல்லாமே பண்ற இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை மட்டும் அதிகமா இருக்கு, இதுக்கு மட்டும் என்ன உணவு கொடுக்கலாம் கூண்டில் இருக்கக்கூடிய சேவலுக்கு அப்படின்ட்டு. ஒண்ணுமே இல்லை, இதை வந்து நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஒரு எப்படி சொல்றது நல்ல ரிசல்ட் இருக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் இருக்கும். இந்த கேப்பை, கம்பு, ஒரு <clears throat> பச்சை பயிறு. இந்த மூணே பொருள் போதும், வேற எதையுமே நீங்கள் பண்ண வேணாம். இந்த மூணு பொருளுமே நாற்பத்தெட்டு மணி நேரம் ஊறி இருக்கணும். ஊறினதுக்கப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த தண்ணியை இருத்துட்டு அப்படியே நார்மலாகவே காய வச்ச மாதிரி விட்டுருங்க. அது வந்து முளை கட்டிடும். முளை கட்டினதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து அந்த கோழிங்களுக்கு வச்சு பாருங்கள். ஏன்னா ஒரு ஒரு தானியம் சாதாரணமாக நீங்கள் கொடுக்கறதுக்கும் அதை ஊற வச்சு கொடுக்கும்போது தன்மை மாறும். அது முளை கட்டியதுக்கப்புறம் இன்னும் வீரியம் அதிகமாகும். இப்படி முளை கட்டி சாப்பிடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நரம்புகளுடைய வீரியம் ரொம்ப பலமாயிடும், தளர்வடையாது, சேவல் கோழிகள் ரெக்கையை தொங்க விடாது, நடக்கும்போது நல்லா நிமிர்ந்து நடக்கும், அந்த கழுத்து பார்த்தீங்கன்னா இறங்கவே இறங்காது. அந்த அளவுக்கு ஒரு வீரியமாக இருக்கும் சேவல்கள். அதே மாதிரி பிரீடு சேவலுங்களுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். நல்லா மெரிக்கும், நல்லா ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும். பெட்டையை விரட்டி பிடிச்சி துரத்துற அளவுக்கு ஒரு எல் அந்த நரம்புகளில் வந்து பலம் அதிகமாக இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட உணவுகளை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ உணவு தான் மருந்து. இன்னொரு விஷயம் நான் சொல்லணும்னு இருந்தேன். எல்லா விஷயத்துக்குமே நீங்கள் மெடிசன் கேட்குறீங்க. இதுலேயும் ரொம்ப ஃபன்னியான கேள்வியெல்லாம் கூட வரும். ஆனால் என் பெட்டை வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி முட்டை வைக்குது, இதுக்கு என்ன மெடிசன்? இது ஒருத்தர் கேட்டார். இது கூட ஓரளவுக்கு சகிச்சுக்கலாம். இன்னும் ஒருத்தர் கேட்டார், சே களத்தில் என் சேவல் வந்து வாய் சுத்தமாகவே இல்லை, பிடிச்சிச்சுன்னா பறக்கவே மாட்டுது, ரொம்ப நேரம் ஆப்போசிட் சேவல் ஒரு அஞ்சு கால் பறந்ததுக்கு அப்புறம் தான் என் சேவல் ஒரு காலாவது பறக்குது, இதுக்கு ஒரு மெடிசன் சொல்லுங்க, வாய் சுத்தத்துக்குன்னு ஏதாவது மெடிசன் இருக்குமா? என்னத்த சொல்றது நான் இவங்களுக்கு. அதனால ஆரோக்கியம்ன்றது பார்த்தீங்கன்னா உணவுல தான் இருக்கு. உணவு தான் மருந்து. நீங்க அதை தாண்டி மருந்தையே உணவா கொடுக்கறதுக்கு என்னைக்குமே ட்ரை பண்ணாதீங்க. எல்லா விஷயத்துக்குமே மெடிசன் கொடுக்கணும்னு நினைக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் உணவுலேயே எல்லாத்தையுமே சரி பண்ண பாருங்க. அதுக்கான உணவுகளை தேடி தேடி இந்த கூண்டில் இருக்கக்கூடிய சேவல்களுக்கு கொடுங்க. வெளியில இருக்கக்கூடிய சேவல்களை அதிகபட்சம் மேய்ச்சல்ல விட்டுருங்க. அதுக்கான உணவை அதுகளே தேடி சாப்பிடும். புல்லு பூண்டை சாப்பிடும், சின்ன சின்ன புழுக்களை சாப்பிடும், பூச்சிகளை சாப்பிடும், எறும்பு ஈயை சாப்பிடும். இந்த மாதிரி எல்லாமே சாப்பிடும்போது ரொம்ப ஆரோக்கியமாக குயிக்கான வளர்ச்சி இருக்கும். ஒரு சில இடத்துல வளர்ச்சியே இல்லாமல் இருக்கும். எந்நேரமும் சேவல் கோழிக்கு செவந்த மாதிரியே தெரியாது, வெள்ளையாவே இருக்கும் முகமெல்லாம். நம்ம வீட்டில் குருஜி டைம் டைமில் இந்த மாதிரி வெளுத்து போயிருக்கும். மற்ற டைமில் பார்த்தீங்கன்னா எல்லா சேவலுடைய முகமும் சிவப்பாக தான் இருக்கும். அதனால் இந்த மாதிரி கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். உணவை கரெக்டாக சரியாக புரிஞ்சு தெரிஞ்சு கொடுங்க. இதுதான் இதுக்கான சொல்யூஷன். வீடியோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.